Hello friends, welcome to Banus kitchen recipes. ஆரோக்கியமான முடக்கத்தான் கீரை துவையல் செய்கிறத பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு முடக்கத்தான் கீரையை பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதாங்க முடக்கத்தான் கீரை. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த கீரையை ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. சுத்தமாக கழுவி தண்ணி வடிகாட்டி வச்சுக்கோங்க. இப்போ கீரை எப்படியே இருக்கட்டும். பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு உளுந்து ஒன்றரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன், ரெண்டையும் லைட் கோல்டன் கலருக்கு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் ஃப்ரை பண்ண பிறகு காய்ந்த மிளகாய் மூணு, பச்சை மிளகாய் மூணு சேர்த்துக்கோங்க. பூண்டு பத்து பல்லு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வதக்குங்க. சின்ன வெங்காயம் எட்டு உரிச்சு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் லைட்டாக வதக்குங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் வதங்கின பிறகு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் மல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன் இந்த மல்லியும் கருவேப்பிலையும் சேர்க்குறோன்னா முடக்கத்தான் கீரை கொஞ்சம் கசக்கும், அதனால கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும் இது ரெண்டும் போட்டிங்கன்னா. இப்போ முடக்கத்தான் கீரையை போட்டு வதக்குங்க. ரொம்ப வதக்கிறாதீங்க. இந்த அளவுக்கு வதக்கின பிறகு வறுத்து வச்ச எல்லா பொருட்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையலுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச துவையல் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி கழுவின தண்ணியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கிளறிட்டே இருங்க. இந்த துவையல் மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமான முடக்கத்தான் கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த முடக்கத்தான் கீரை துவையல் வாரத்துக்கு ஒரு தடவையாக சாப்பிடுங்க. கை கால் வலி, முட்டி வலி எதுவுமே உங்களுக்கு வராது இந்த முடக்கத்தான் கீரை சாப்பிட்டீங்கன்னா. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்துட்ருங்க எல்லா ரெசிபியும். இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.